அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கல் உப்பு வாங்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. பொதுவாகவே கல் உப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருளுங்க. குறிப்பாக மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருள். இந்த கல்லுப்பை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்குறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டில் காசு பணம் அப்படிங்கிறது நல்லா புழங்க ஆரம்பிக்கும். பாற்கடலில் தோன்றியவள் தாங்க அன்னை மகாலட்சுமி. அதுக்கப்புறம் தோன்றியது தான் உப்பு. இதன் காரணமாக தான் உப்பை வந்து மகாலட்சுமி அன்னையோடைய அம்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதிலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கரஹோரையில் கல் உப்பு வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எந்த மாதிரியான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து செல்வம் அதிகரிக்கும், நீங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர ஓரை. நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே எழுந்து குளித்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் விளக்கு ஏற்றிடணும். விளக்கு ஏற்றி வச்சுட்டு கொஞ்சமாக நீங்கள் கல்லுப்பை எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய காரியம் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்திடம் நீங்கள் வந்து பிரார்த்தனையை வந்து வையுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த உப்பை வந்து பூஜை அறையில் ஒரு சுத்தமான கிண்ணத்தில் போட்டு அதோட ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுட்டு தினைக்கும் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டு வந்தீங்களா போதுங்க, நீங்கள் நினச்ச காரியம் நிச்சயம் உங்களுக்கு கை கூடும். இந்த உப்பை வந்து உங்கள் வீட்டில் உப்பு ஜாடியிலேயே போட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் நிலைச்சிருக்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த உப்பை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் அப்படி இல்லைன்னா பணப்பையில் வந்து நீங்கள் போட்டு வைக்கலாங்க. இப்படி நீங்கள் போட்டு வைக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அதிகப்படியான செல்வ ஈர்ப்பு ஏற்பட்டு செல்வத்தை வந்து அதிகமாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து அந்த இடத்துல உருவாக்கும். செல்வத்தை அதிகப்படியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு பொருள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது கல் உப்பு மட்டும்தாங்க. இந்த கல் உப்பை மட்டும் யாருக்கும் நாம் தானமாகவோ ஓசியாவோ கொடுக்கக்கூடாது. நம்முடைய செல்வம் வந்து நம்மை விட்டு போய்விடும் அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் புது வீடு கிரகப்பிரவேசம் செய்யும்போது நாம் வந்து அந்த வீட்டுக்கு கல் உப்பும் மஞ்சளும் கொண்டுட்டு போனோம் அப்படின்னா நம்முடைய வீட்டில் வந்து செல்வம் பெருகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அதனால் இந்த கல் உப்பை வந்து நீங்கள் இந்த முறையில் பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கை என்னவோ, நீங்கள் நினைத்த காரியம் என்னவோ அதை வந்து நிறைவேற்றி கொள்வதற்குண்டான ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.